இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த சட்னி சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சைடிஷ் கூட தேவையில்லை. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். சட்னி செய்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கட்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருந்த பருப்பு நல்லா வறுப்பட்டதும் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலையில் இட்லி பொடி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டதும் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை சட்னியில் நீங்கள் புதினா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது புதினா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கினாவே போதும். இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் கூட சேர்த்து செய்யலாங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. புதினா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை புதினா சேர்த்த சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தாளிப்பு கூட தேவையில்லை, அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையே பார்த்ததும் வேணான்னு தூக்கி போடுற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சட்னியை செஞ்சு கொடுங்க. இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.